ஸோ இப்போ AI டெக்னாலஜி உலகம் முழுக்க வந்துகிட்டு இருக்கு. இந்த ஒரு AI யுகத்துல கம்யூனிகேஷன் அப்படிங்கிறது என்ன மாதிரியா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இந்த AI உலகத்துல unfortunately English will be the leading language, or fortunately I can say.
ம். ம்.
Tamilnadu ல இருக்கிறதுனால நான் ஃபார்ச்சுனேட்லின்னு சொல்லுவேன். ஏன்னா Tamilnadu ல வந்து இங்கிலீஷ் ஓரளவுக்கு பறந்துபட்டு நம்ம பேசுறோம்.
ம்.
ஸோ நார்த் இந்தியாவில் இருக்கக்கூடிய நம்மளுடைய சகோதரர்கள்லாம் ரொம்ப பாவமா நான் பாக்குறேன். ஏன்னா அவங்களுடைய பாலிடிக்ஸ் வந்து அவங்கள இங்கிலீஷ் படிக்க விடாம பண்ணிடுச்சு.
ம். ம்.
நம்மளுடைய பாலிடிக்ஸ், Tamilnadu ஓட பாலிடிக்ஸ் வந்து நமக்கு இங்கிலீஷை படிக்க பண்ணியிருக்கு.
ம்.
அவங்களோட பாலிடிக்ஸ் இப்போ பீகார், உத்தரப்பிரதேஷ், மத்திய பிரதேஷ் இங்க இருக்கிறவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா, ராஜஸ்தான், இவங்கெல்லாம் இங்கிலீஷை படிக்க விடாம பண்ணிடுச்சு. இங்கிலீஷை படிக்க விடாம பண்ணதுனால அவங்களுக்கு வந்து இந்த AI மாதிரியான டெக்னாலஜிக்கு அக்சஸே பேரியர். அவங்களால அக்சஸே பண்ண முடியாது. 90% ஆஃப் AI டெக்னாலஜி இங்கிலீஷ்ல தான் வருது.
இப்போ அந்த மொழி கம்யூனிகேஷனை பேரியரை நீக்கிறதுக்கான டூல்ஸ் எல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சா?
மொழி எக்கச்சக்கம். இப்போ AI எல்லாம் பாத்தீங்கன்னா, நான் ஒரு ரீசெண்டா ஒரு டிவைஸ் பார்த்தேன். அந்த ஒரு பின் மாதிரி நீங்க போட்டுக்கலாம்.
ம்.
போட்டுக்கிட்டீங்கன்னா சப்போஸ் நான் வந்து பிரான்ஸ் போறேன்னு வச்சுக்கோங்களேன், அதை நீங்க மாத்தி போட்டுக்கலாம். இங்கிலீஷ் டு பிரான்ஸ் அப்படின்னு செட் பண்ணிட்டீங்கன்னா, நீங்க இங்கிலீஷ்ல பேசுனீங்கன்னா அது பிரெஞ்சுல சொல்லும். நீங்க திருப்பி பிரெஞ்சுல பேசுனீங்கன்னா எனக்கு வந்து அது இங்கிலீஷ்ல சொல்லும்.
ம்.
அதே மாதிரி அது நம்ம ஹிந்திக்கும் வச்சுக்கலாம் வேணா. சப்போஸ் நம்ம வேற வழியாம டெல்லி போறோம், ஹிந்தியில யார்ட்டா பேசணும்னா அது ஒரு பின்ன வாங்கி போட்டுக்கிட்டீங்கன்னா நம்ம Tamil ல பேசலாம், அது ஹிந்தியில சொல்ல போகுது, அது திருப்பி ஹிந்தியில சொல்லிருந்தா Tamil சொல்ல போகுது.
ம். ம்.
இந்த ஒரு ப்ராப்ளத்துக்காக நான் எதுக்கு? அதே சமயத்துல இன்னொரு விஷயம் எனக்கு புரிய மாட்டேங்குது. இப்போ ஒரு லாரி டிரைவர் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அடிக்கடி மகாராஷ்டிரா போயிட்டு வர்றாரு, இல்ல டெல்லி போயிட்டு வர்றாருன்னா அவர் 3-4 மாசத்துல Hindi கத்துக்கிறாரு. ஸோ 3-4 மாசத்துல படிச்சு கத்துக்கக்கூடிய ஒரு ஹிந்திக்கு எதுக்கு நான் 12 வருஷம் என் குழந்தைங்களை ஸ்கூல்ல படிக்க வைக்கணும்?
ம்.
நல்லா யோசிச்சு பாருங்க. 12 வருஷம் எதுக்கு நான் அதை படிக்கணும்? 3 மாசத்துல 30 நாடுகளையும் Hindi பாஷை இருக்கு, 30 நாட்டுல Tamil கத்துக்கலான்னு இருக்கு இல்லைங்களா?
ம். ம். ம்.
அதே சமயத்துல பிராக்டிக்கலா நீங்க Hindi கத்துக்கணும்னா நீங்க பாம்பேவோ டெல்லியோ ஒரு 3 மாசம் போய் இருந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா கத்துக்குவீங்க. அது ஒன்றும் தப்பு கிடையாது.
ம்.
Hindi படிக்கிறது தப்பு கிடையாது. தேவைன்னா கண்டிப்பா படிச்சுக்கலாம்.
ம்.
அதுக்கு எதுக்கு நான் 12 வருஷம் அதை படிக்கணும்?